குரூப் எக்ஸாம் தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களும் வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பு வந்து உருவாக்கம். இந்திய அரசியல் அமைப்பு சுதந்திரத்துக்கு அப்புறமாக ஆங்கிலேயர்கிட்டிருந்து இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்கியதுக்கு வந்து எப்படி உருவாக்குனாங்க, அதுக்காக வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, அதை உருவாக்கிய தலைவர்கள் யார், அப்புறம் வந்து அதிலேருந்து என்னென்ன அதுக்கப்புறமாக என்னென்ன ஆர்டிகிள்ஸ் வந்தது அப்படின்றத முதல்ல வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு முக்கியமான பாயிண்டாக அவங்களை வந்து நான் வந்து கொடுத்துட்றேன். இந்திய அரசியல் அமைப்பை வந்து உருவாக்குவதற்காக வந்து கோரிக்கை வைத்தவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, 1934 MN Roy. 1934 MN ராயும், 1935 காங்கிரஸ், 1937 ஜவஹர்லால் நேரு. ஸோ இவங்க மூணு பேருமே வந்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக ஆரம்பத்தில் வந்து கோரிக்கையை வைத்தவர்கள் தான் இந்த மூணு பேரும். அவங்களுக்கு அப்புறமா வந்து 1946 ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட கேபினட் தூதுக்குழு. 1946ஆம் ஆண்டு கொண்டு வந்த கேபினட் குழு வந்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வந்து ஒரு கோரிக்கையை வந்து வைத்தார்கள். இந்த கோரிக்கையின் அடிப்படையில் வந்து இந்திய அரசியலமைப்பை வந்து உருவாக்கினார்கள். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வந்து மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 389 உறுப்பினர்கள் வந்து இருந்தாங்க. 389 உறுப்பினர்கள் வந்து 293 பேர் வந்து 10, அதாவது ஒரு மில்லியனுக்கு ஒரு மக்கள், அதாவது ஒரு மில்லியனுக்கு ஒருத்தர் அப்படின்னும் மறைமுக தேர்தல் முறையில் வந்து ஏன்னா ஒரு 293 பேரும் 293 பேருமே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மிச்சம் இருக்கிற 83 பேர் வந்து 86 பேர் வந்து சுதேசி அரசர்னு சொல்லக்கூடிய அந்த காலத்துல வந்து சுதந்திரமாக ஆட்சி செய்த சுதேச அரசர்களிருந்து ஒவ்வொருத்தராகவும் வந்து மொத்தம் வந்து 86 பேரும் வந்து 86 பேரையும் கொண்டு வந்து மொத்தமே வந்து 389 பேர் வந்து உறுப்பினர்களாக வந்து அரசியலமைப்பை வந்து நிர்ணய சபையாக மாற்றுறதுக்கு 380 உறுப்பினர் இருந்தாங்க. இதன் தலைவர்களாக வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நிரந்தர தலைவர் அப்படின்னு சொன்னாலும் ராஜேந்திர பிரசாத். இடைக்கால தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா.
நிரந்தர தலைவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத், இடைக்கால தலைவர் சச்சிதானந்த சின்ஹா, துணைத் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா HC Mukherjee. இந்த மூணு பேரையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து இது உருவாக்க வந்து எடுக்கப்பட்ட காலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 வருஷம் 11 மாசம் 18 நாட்கள் ஆச்சு. இதை உருவாக்க, இந்திய அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக 2 வருஷம் 11 மாசம் 18 நாட்கள் ஆயிடுச்சு. மேலும் வந்து வரைவு குழு வந்து தயாரிக்கிறதுக்கு, இந்திய அரசியலமைப்பு ஓகே, அது வந்து இப்படித்தான் வரணும் அப்படின்னு சொல்லி வரைவு குழு வந்து கொண்டு வந்தாங்க. அந்த வரைவு குழு வந்து உருவாக்குறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 165 நாட்களும் 11 கூட்டமும் வந்தது. இந்த வரைவு குழு வந்து தயாரிக்கிறதுக்கு 165 நாட்களும் 11 கூட்டமும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்புறமா வந்து கடைசியில் வந்து இந்திய அரசியலமைப்பை வந்து உருவாக்கிட்டாங்க. அந்த இது ஒருவேளை ஒருங்கிணைச்சு உருவாக்குறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட நாட்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா 114 நாட்கள். சரியா? முதல்ல வந்து மொத்த காலம் கேட்டீங்கன்னா உருவாக்க மொத்த காலம்னா 2 வருஷம் 2 வருஷம் 11 மாதம் 18 இது. அப்புறமா வந்து வரைவு குழு மட்டும் தயாரிக்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா 165 நாட்கள் 11 கூட்டம் நடத்திருக்காங்க. அப்புறம் அரசியலமைப்பை வந்து ஒரு அரசியலமைப்பை வந்து நிர்ணயம் பண்ணதுக்கு ஆன நாட்கள் வந்து 114 நாட்கள். அதுக்காக அவங்க செலவழிச்சப்பட்ட தொகை வந்து 64 லட்சம். மொத்தமாக வந்து அவங்களுக்கு வந்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கு அவர்கள் செலவிட்ட தொகை வந்து 64 லட்சம். அப்புறம் அந்த பெனிகல் நரசிம்ம ராவ் அப்படின்னா அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, பெனிகல் நரசிங்க ராவ் அப்படின்றவர் வந்து இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையின் ஆலோசகர். பெனிகர் நரசிங்க ராவ் அரசியல் நிர்ணய சபையின் ஆலோசகராக வந்து இருந்தார். JP Kripalani அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டின் தேசிய கொடி இருக்கு இல்லையா, அந்த தேசிய கொடியினுடைய உருவாக்கத்திற்கு அமைக்கப்பட்ட குழுவின் தலைவராக இருந்தார். சரியா? தேசிய கொடி குழுவின் தலைவர். குழுவின் தலைவர். பிரேம் பிகாரி நரேன் ரைசாடா அப்படின்றவர் வந்து இந்திய அரசியலமைப்பை தன்னுடைய அழகான கையெழுத்தினால் எழுதியவர். சரியா? அதனாலதான் இவர் பேர் வந்து இவர் இந்திய அரசியலமைப்பை தன்னுடைய அழகான கையெழுத்தால் எழுதி வெளியிட்டவர் யாருன்னு கேட்டால் பிரேம் பிகாரி நரேன் ரைசாடா அப்படின்றவர் ஏன்னா எழுதி வெளியிட்டார். அப்புறம் ராம் மனோகர் சிங் நந்தலால் போஸ் அப்படின்றவர் இந்திய அரசியல் அமைப்பினை அலங்கரித்தவர் அல்ல, சரியா, அழகுபடுத்தியவர். இந்திய அரசியல் அமைப்பை வந்து அழகுபடுத்தியவர். இவர் யாருன்னா அழகுபடுத்தியவர். இவர் வந்து தன்னுடைய அழகான கையெழுத்தால் எழுதியவர். இந்திய அரசியலமைப்பை நான் கையில் எழுதியவர். இவர் வந்து கொடியின் தலைவர்னு பார்த்தோம். இவர் வந்து இந்திய அரசியல் அமைப்பின் ஆலோசகராக இருந்தாருன்னு பார்த்தோம். அப்புறம் வந்து இந்த முக்கியமான தேதி, இந்த தேதி வந்து என்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா 1946 டிசம்பர் வந்து 9ஆம் தேதி வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்குவதற்காக அந்த அறிஞர்களால் கூட்டப்பட்ட முதல் கூட்டம் தான் இதுதான் வந்து முதல் முதல் கூடின கூட்டம். இது வந்து ரெண்டாவது டிசம்பர் 11 வந்து ரெண்டாவது கூட்டம் கூட்டினாங்க. அந்த டிசம்பர் 13 வந்து 1946 வந்து என்ன அந்த அரசியலமைப்பு குழுவின் வந்து தயாரிக்கிறதுக்காக ஏன்னா தயாரித்த நாள் தான் வந்து இந்த டிசம்பர் 13 1946. ஆகஸ்ட் 29 என்னன்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் 29 1947 வந்து இதை வந்து அரசியலமைப்பாக வந்து மாற்றுவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்ட நாள் தான் வந்து என்ன 1947. பிப்ரவரி 21 1948 வந்து அரசியலமைப்பை வந்து ரெடி பண்ணி அதை வந்து வந்து தயாரித்து கொடுக்கப்பட்ட நாள் தான் வந்து இந்த பிப்ரவரி 21 1948. நவம்பர் 1926 நவம்பர் 26 1949 என்னன்னு கேட்டிங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் வந்து கொடி நாள், சரியா, கொடி நாளாக ஏற்கப்பட்ட நாள் தான் இந்த இது. ஜனவரி 24 1950 வந்து ஏன்னா கடைசி கூட்டம், இவங்களுடைய வந்து அரசியல் நிர்ணயிப்பு சபையின் வந்து கடைசி கூட்டம் தான் வந்து இந்த ஜனவரி 24 1950. அப்புறமா வந்து ஜனவரி 26 1950 வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் தான் வந்து ஜனவரி இது 1950. முதல்ல பார்த்தது வந்து ஏன்னா முதல் கூட்டம்னு பார்த்தோம் அரசியலமைப்பு உருவாக்கம். இது ரெண்டாவது கூட்டம்னு பார்த்தோம். அப்புறம் டிசம்பர் 13 1946 வந்து வரைவு குழுவை வந்து உருவாக்க வந்து முடிவு பண்ண நாள். இந்த இதில் வந்து வரைவு குழுவை வந்து ஏன்னா அது ஆகஸ்ட் 29 1947 வந்து வரைவுக்குழு வந்து ரெடி பண்ணது. பிப்ரவரி 21 வந்து அந்த வரைவுக்குழு தயாரித்ததை வந்து கொடுத்த நாள் தான் வந்து பிப்ரவரி 21 1948. நவம்பர் 26 1949 தேசிய கொடி நாள் பார்த்தோம். அந்த ஜனவரி 24 வந்து இந்திய தேசிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான கூட்டம், கடைசி கூட்டம் இதான் பார்த்தோம். இது வந்து ஜனவரி 26 1950 வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்னு பார்த்தோம். அப்புறமாக டாக்டர் அம்பேத்கர் தான் வந்து இந்திய தேசிய குழுவின், அதாவது வந்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் சிற்பி, அதோட நவீன மனு அப்படின்னு சொல்றாங்க. சரியா, நவீன மனு அப்புறம் ஏன்னா அரசியல் ஆலோசகன், சிற்பி.
சிற்பி யாருன்னு கேட்டிங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான் வந்து. ஜவஹர்லால் நேரு வந்து வந்து குறிக்கோள் தீர்மானம் வந்து கொண்டு வருவார். சரியா? அந்த குறிக்கோள் தீர்மானம் தான் வந்து இந்த டிசம்பர் 13. சரியா? இதுதான் வந்து அந்த அரசியல் வரைவு வந்து ரெடி பண்ண நாள் சொன்னா இல்லையா, அந்த நாள் தான் வந்து ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம், டிசம்பர் 13 1946. இதனால் வந்து இவரை வந்து முகவுரையின் தந்தைன்னு சொல்கிறாங்க. ஜவஹர்லால் நேரு வந்து முகவுரையின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க ஜவஹர்லால் நேரு. சர்தார் வல்லபாய் படேல் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, மத்திய மேலும் வந்து மாநில அரசின் வரைவுக்குழுவின் தலைவர்னு சொல்கிறாங்க. ஜவஹர்லால் நேரு வந்து மத்திய அரசியலமைப்பு வரைவுக்குழுவின் தலைவர்னு சொல்கிறாங்க. டாக்டர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பின் வரைவுக்குழுவின் தலைவர்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து இந்த Gopalaswami Ayyar, Krishnaswami Iyer, K N. Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavrao, T Krishnamachari இவங்கெல்லாம் வந்து அந்த அரசியலமைப்பை வந்து உருவாக்கும் போது வந்து அந்த குழுவில் வந்து இடம்பெற்றவர்கள். அதனால் வந்து இவங்கெல்லாம் முக்கியம். சரியா? இதுக்கப்புறமா வந்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்கின பக்கம் ஆரம்பத்தில் வந்து இந்திய அரசியலமைப்பில் வந்து 8 அட்டவணை, 8 டைம் டேபிள் இருந்தது. சரியா? 22 பகுதி இருந்தது, 395 இது இருந்தது, ஆர்டிகல்ஸ் இருந்தது. அப்புறமா வந்து இப்போ வந்து 8க்கு பதிலாக 12 அட்டவணை இருக்குது, 22 பகுதி 25 இருக்குது, 395க்கு பதிலாக 465 இருக்குது. சரியா? 465. 460 லேட்டஸ்ட்டாக வந்து இதெல்லாம் வந்து அப்டேட் பண்ணாங்க. இதோட வந்து இந்திய அரசியலமைப்பின் வந்து உருவாக்குவதற்காக எடுக்கப்பட்ட இதுன்னு பார்த்தோம். சரியா? அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி 24 வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கொடி நாளாகவும், ஜனவரி 24 வந்து என்ன தேசிய கீதம் நாளாகவும் இப்போ கொண்டாடுறாங்க. தேசிய கீதத்தின் நாளாகவும் கொண்டாடுறாங்க. அந்த ஜனவரி 26 வந்து சின்னம், தேசிய சின்னத்தின் தினமாக கொண்டாடுறாங்க. ஜனவரி 26 வந்து தேசிய சின்னத்தின் நினைவாக கொண்டாடுறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஜனவரி 22 வந்து கீதம், தேசிய கீதம். சரியா? தேசிய கீதம் ஒன்றுனா இது வந்து ஜனவரி 24 வந்து இது வந்து கீதம் இல்லை, ஜனவரி 22 தான் கீதம், வந்து பாடல், தேசிய பாடல். சரியா? தேசிய பாடல்களுக்கான தினங்களை கொண்டாடுறாங்க. இதெல்லாம் வந்து முக்கியமான இது. இதுக்கப்புறமா வந்து இந்த இந்திய அரசியலமைப்பை வந்து மற்ற நாட்டுகளை பற்றி தான் வந்து பார்த்து தான் வந்து ஒரு வரையறுக்கிறாங்க. அந்த வரையறுப்பில் வந்து சின்ன சின்ன எடிட் பண்ணுறாங்க. அந்த எடிட் பண்ணதை தான் இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம், ஷார்ட்டாக பார்த்துடலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏன்னா இந்தியாவில் வந்து 1935 சட்டம் இருந்தது இல்லையா, இந்திய அரசு சட்டம். அந்த அரசு சட்டத்தை பார்த்து தான் வந்து மாநில ஆளுநர் கொண்டு வந்தாங்க. மாநில ஆளுநர் கூட்டாட்சி தத்துவம் கொண்டு வந்தாங்க. கூட்டாட்சி தத்துவம் 1935ஆம் சட்டத்தில் இருக்கிற மாநில ஆளுநர் வந்து மாநில ஆளுநர் பதவியும் கூட்டாட்சி தத்துவத்தையும் வந்து அதை வந்து கொண்டு வந்தாங்க. சரியா? அப்புறம் இங்கிலாந்து மக்களுக்கு வந்து ஏன்னா இங்கிலாந்து மக்களை பார்த்து, இங்கிலாந்து அரசியல் அமைப்பை பார்த்து, சரியா, நம்ம நாட்டில் வந்து சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி, சட்டம் ஆட்சி செய்யும் முறையும் ஒற்றை குடியுரிமை, ஒற்றை குடியுரிமை இது வந்து இங்கிலாந்து அரசை பார்த்து வந்து நம்ம இங்கிலாந்து அரசின் அமைப்பை பார்த்து நம்ம நாட்டில் கொண்டு வந்தாங்க. சரி, அமெரிக்காவை பார்த்து அடிப்படை உரிமை, அமெரிக்காவை பார்த்து அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமை, நீதி புலனாய்வு, நீதி புலனாய்வு இது வந்து அதிலிருந்து காப்பி அடித்தாங்க. அப்புறமா வந்து அயர்லாந்தை பார்த்து அரசின் வழிகாட்டு முறை, அயர்லாந்து அரசின் வழிகாட்டு முறை, குடியரசுத் தலைவர் தேர்தல், சரியா, அதாவது ஜனாதிபதி தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் அயர்லாந்து பார்த்து கொண்டு வந்தாங்க. சரியா? கனடாவை பார்த்து வந்து மாநில ஆளுநர் கொண்டு வந்தாங்க. மாநில ஆளுநர், சரியா, கனடாவை பார்த்து கொண்டு வந்தாங்க. ஆஸ்திரியாவை பார்த்து என்ன வியாபாரம், சரியா, வியாபாரம் வணிகம் போன்றவற்றை வந்து ஆஸ்திரியா பார்த்து கொண்டு வந்தாங்க. வியாபாரம் வணிகம் வந்து ஆஸ்திரியா பார்த்து கொண்டு வந்தாங்க. ஆனால் ஜெர்மனியை பார்த்து அவசர நிலை பிரகடனம் சொல்லக்கூடிய நெருக்கடி நிலை, ஜெர்மனி வந்து நெருக்கடி நிலை ஜெர்மனியை பார்த்து கொண்டு வந்தாங்க. ரஷ்யாவை பார்த்து அடிப்படை உரிமை வந்து அமெரிக்கா பார்த்து வந்தாங்க. ரஷ்யாவை பார்த்து அடிப்படை கடமைகள், ரஷ்யா பார்த்து அடிப்படை கடமைகளை கொண்டு வந்தாங்க. சரியா? பிரான்ஸை பார்த்து வந்து என்ன சகோதரம் பிரான்ஸை பார்த்து சகோதரம் சமத்துவம், சமத்துவம் கொண்டு வந்தாங்க. சரியா? அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவை பார்த்து வந்து ராஜ்யசபா உறுப்பினர் தேர்தல், சவுத் ஆப்பிரிக்கா தென்னாப்பிரிக்கா ராஜ்யசபா உறுப்பினர் தேர்தல். சரியா?
இதெல்லாம் வந்து ஏன்னா ஒவ்வொரு மாநிலங்களையும் பார்த்து கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம். சரியா? அதில் வந்து 1935இல் வந்து மாநில ஆளுநரும் கூட்டாட்சி அரசாங்கம் வந்து 1935 சட்டத்தில் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம். சட்டத்தின் ஆட்சி, ஒற்றை குடியுரிமை இதெல்லாமே வந்து இங்கிலாந்தை பார்த்து கொண்டு வந்ததாக பார்த்தோம். அமெரிக்காவை பார்த்து அடிப்படை உரிமைகள் மற்றும் நீதி கொரோனாவை கொண்டு வந்ததாக பார்த்தோம். ஏன்னா அயர்லாந்தை பார்த்து அரசின் வழிகாட்டு முறை, ஜனாதிபதி தேர்தல் கொண்டு வந்ததை பார்த்தோம். கனடாவை பார்த்து மாநில ஆளுநர் கொண்டு வந்ததாக பார்த்தோம். ரஷ்யாவை பார்த்து ஏன்னா ரஷ்யாவை பார்த்து சாரி ஆஸ்திரேலியாவை பார்த்து வியாபாரம் வணிகம் கொண்டு வந்ததை பார்த்தோம். ரஷ்யாவை பார்த்து அடிப்படை கடமைகளும், ஏன்னா பிரான்ஸை பார்த்து சகோதரம் மற்றும் சமத்துவத்தையும், என்ன சவுத் ஆப்பிரிக்காவை பார்த்து ராஜ்யசபையின் உறுப்பினர்கள் என்ன தேர்தலெல்லாம் கொண்டு வந்ததை பார்த்தோம். இதெல்லாம் வந்து இந்திய அரசியலமைப்பை வந்து உருவாக்குவதற்காக ஆரம்ப நிலையில் வந்து பார்த்தோம். அடுத்து இந்திய அரசியலமைப்புனா என்ன, அதில் என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்குது, எத்தனை பகுதிகள் இருக்குது அப்படின்றத ஒவ்வொரு பார்ட்டாக வந்து நாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Thank you.